தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 29/11/2022 செவ்வாய்க்கிழமை. திருவோணம் நட்சத்திரம் மதியம் 1:30 வரை, பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இன்றைக்கு சஷ்டி விரதம். சண்முகநாத பெருமானை வழிபடுவது நல்லது. அதே நேரத்தில் இன்று நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, சில நாட்களுக்கு முன்னால் இந்த கணபதியினுடைய வடிவங்கள், எந்த நட்சத்திரத்துக்காரர்கள், எந்த ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான கணபதியை கும்பிடணும்னு சொன்னேன். பொதுவாக இந்த பிள்ளையாருக்குன்னு ஒரு பழமொழி இருக்குது, அற்புதமான பழமொழி. குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்படணும்னு சொல்லி கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க. மோதிரம் போட்டிருக்கக்கூடியவங்க பணக்கார கையினால் குட்டுப்படுறதுன்னு ரொம்ப நாள் ரொம்ப பேர் நினச்சிருப்பாங்க. ஆனால் குட்டு போட்டாலும் மோதக கையான்பால் குட்டு போட்டு கொள்ள வேண்டும்னு அந்த பழமொழியினுடைய சரியான வடிவம். மோதகத்தை கையில் வைத்திருக்கிறது யார் அப்படின்னா விநாயகப் பெருமான். இந்த விநாயகப் பெருமான் முன்னால் குட்டு போட்டுக்கணும் நல்ல பலன் அப்படின்னு. சரி, இப்படி குட்டு போட்டுக்கிறதுனால என்ன பலனுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்றைக்கு அமெரிக்க விஞ்ஞானம் ஒத்துக்கிட்டு இருக்கு. இடது கையினால் வலது காது, வலது கையினால் இடது காதை இழுத்து அந்த முழங்கால மடக்கி வச்சு உக்கி மாதிரி போடுறோம், அப்படி தோப்புக்கரணம் போடுறோம். அதனால் என்ன நடக்குதுன்னா ரத்த ஓட்டம் முதல்ல உடம்புக்கு சீராகுதான். பிள்ளைகளை பூரா சின்ன பிள்ளைகளை பிள்ளையார் சன்னதியில் போய் உக்கி போடு அப்படிம்பாங்க, அது மாதிரி தோப்புக்கரணம் போடு அப்படிம்பாங்க. அப்படி போடுறதுனால இந்த காதை இழுக்கிறதுனால காதுக்கு பக்கத்தில் 200 வகையான நரம்புகள் இருக்கான். அந்த நரம்புகளுக்குள்ள ரத்தம் வந்து மூளைக்கு பம்பு செய்யப்படுதான். அதனால் ஞாபக சக்தி வளருது. அதனால தான் பிள்ளையாரை கும்பிட்டா ஞாபக சக்தி வளர்ந்து நல்லா படிப்பு வரும்னு சொல்லி கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க. அது மாதிரி குட்டு போடுறதுங்கிறது அந்த சன்னதியில் போட்டுக்கணும். அப்படி இடது கையினால் வலது காதும் வலது கையினால் இடது காதும் இழுத்து இழுத்து ஒரு 3 முறை உட்கார்ந்து எழுந்திருக்கிற போது நம்முடைய அந்த ரத்தம் காதருகில் இருக்கக்கூடிய அந்த அலகு இருக்கு இல்லையா, அந்த கன்னத்தில் சுற்றி இருக்கிறது சின்ன நரம்புகள் ஏராளமாக இருக்கான். அதில் உள்ள அந்த ரத்தங்கள் எல்லாம் பம்பு செய்யப்பட்டு இப்போ வந்து தலைக்கு போன உடனே புதுப்பிக்கப்படுது. அதனால் நினைவாற்றல் நல்லா வருது. இதை இன்றைக்கு உள்ள யோகாபியாசத்தில் பெஸ்ட் யோகாபியாசம், தலை சிறந்த யோகாபியாசம்னு அமெரிக்க விஞ்ஞானம் சொல்லுது. அங்கே பூரா இப்போ உக்கி போடுறாங்க. முதல்ல நம்ம தமிழர்கள் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கின இந்த எக்ஸசைஸ், இந்த யோகாபியாசத்தை இப்போ அவங்க செய்கிறாங்க. அப்படின்னா இந்த பிள்ளையாரை கும்பிடுற போது நாமும் அதுபோல் தோப்புக்கரணம் போட்டு வழிபட்டோம் அப்படின்னா இந்த வழிபாட்டுக்கு பலன். சரி, இனி எந்தெந்த ராசிக்கு என்னென்னு சொன்னோம் இல்லையா? அதில் துளாராசிக்கு சிப்ர பிரசாத கணபதி, விருச்சிகத்துக்கு நர்த்தன கணபதி. மற்ற கணபதிகளை பற்றியெல்லாம் நாம் தொடர்ந்து பார்ப்போம் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, பொன் பொருள்கள் வாங்க போட்ட திட்டம் நிறைவேறுகின்ற நாள். புது முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொருளாதார பற்றாக்குறை அகலும். நினைத்தது நிறைவேறும் விதத்தில் கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. ராசிநாதன் 2இல் இருக்கின்ற பொழுது குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும். கூட பிறந்தவர்களால் நன்மை கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சம்பள உயர்வும் உண்டு. இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று நன்மைகள் நடைபெறுகின்ற நாள் என்று சொல்லலாம். விரையாதிபதி செவ்வாய் ராசியில் இருந்தாலும் லாபாதிபதி குரு லாபஸ்தானத்தில், சனி நல்ல நிலையில் இருக்கின்றார். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் இன்று நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. குழப்பங்கள் அகலும். குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன், அதாவது முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லப் போகின்றீர்கள். சக பணியாளர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். மேலதிகாரிகளும் உங்களுக்கு நீங்கள் கேட்ட சலுகைகளை கொடுப்பார்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கலாம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் குறைவாகவே உங்களுக்கு கிடைக்கும். நினைத்தது நிறைவேறவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். உத்தியோகத்தில் கூட எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்காது. சக ஊழியர்களாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். கவனம் தேவை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பண தேவைகள் பூர்த்தியாகும் நாள். பாராட்டும் புகழும் கூடும். நினைத்த காரியத்தை நினைத்தபடியே நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உறவினர்களின் ஆதரவு உண்டு. உதிரி வருமானங்களும் பெருகும். பிள்ளைகளின் வழியில் நல்ல தகவல் கிடைக்கலாம். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து அதன் மூலமும் மகிழ்ச்சி உண்டாகும் நாள் இந்த நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உற்சாகத்தோடு செயல்படுகின்ற நாள். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வீடு வாங்க வேண்டும், இடம் வாங்க வேண்டும், சொத்து வாங்க வேண்டும் என்றெல்லாம் சிந்தித்தால் அந்த சிந்தனைகள் நடைபெறும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு அடுக்கடுக்காக வரலாம். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு தலைமை பதவிகள் தானாக வரும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு அந்நிய தேசத்திலிருந்து அனுகூல தகவல் கிடைக்கின்ற நாள். ஏதேனும் வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். அரைகுறையாக நின்ற பணி மீதியும் தொடரும். கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். கல்விக்காக எடுத்த முயற்சியும் வெற்றி பெறும். கடிதம் கனிந்த தகவலை உங்களுக்கு கொடுக்கலாம். இன்று கிழமை செவ்வாய் என்பதால் இன்று பெண் தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். பெருமை சேரும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் திட்டமிட்ட காரியம் திசை மாறி செல்லும் நாள். திடீரென நட்பு பகையாகலாம். இல்லத்தில் உள்ளவர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் எதை செய்தாலும் ஒரு காரியத்தை ஒன்றுக்கு இரண்டு முறை செய்யும் சூழல் உண்டு. வாகனங்களில் ஏதேனும் விபத்துகளை சந்திக்க நேரிடலாம். தெருவில் செல்லும் பொழுது மிகுந்த கவனத்தோடு செல்வது நல்லது. அலைபேசிகளை வைத்து பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம். செவ்வாய் 8இலிருந்து மாறும் வரை உடல்நலத்தில் கவனம் தேவை.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசியையே பார்க்கின்றார். காரகா பாவனாஸ்தி என்பார்கள். பார்க்கின்ற பொழுது பலன் அதிகம் கிடைக்கும். எனவே தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். தடைகள் அகலும். தனவரவு திருப்தி தரும். உடன்பிறப்புகளும் உடனிருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை குறையும். பொது வாழ்விலே புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தலைமை பதவிகள் கூட தானாக வரலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பொன் பொருள்கள் வாங்க போட்ட திட்டங்கள் நிறைவேறும். இந்த நாள் உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாள். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் நாள். தனுசு ராசி நேயர்களே, ராசியில் புதன், அதற்கு பிறகு 6ஆம் இடத்தில் செவ்வாய். குடும்பத்தில் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பதில் இடையூறு சக்திகள் அலைமோதும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு உடன் பணிபுரிபவர்கள் ஒத்துழைப்பு செய்ய மறுப்பார். அதே நேரத்தில் திடீரென இடமாறுதல்கள் வருவதற்கான அறிகுறிகளும் தென்படும். மேலதிகாரிகள் உங்களுடைய செயலை பார்த்து ஆச்சரியப்பட மாட்டார்கள். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் குறிப்பிட்டபடி கிடைக்காது. 6இல் செவ்வாய் மாறும் வரை கொஞ்சம் கவனம் தேவை. இருந்தாலும் செவ்வாய் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் மாலை நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் ஒன்று வரலாம். என்ன இருந்தாலும் இன்று கிழமை செவ்வாய் என்பதால் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, சனி சந்திர யோகம் இருக்கிறது. எனவே இன்று இறை நம்பிக்கை அதிகரிக்கும் நாள். இல்லம் கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்கும். நாளில் ராகு இருப்பதால் பயணங்கள் பலன் தரும். நீண்ட தூர பயணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். வாங்கல் கொடுக்கல்கள் திருப்தி அளிக்கும். செவ்வாய் 5இல் இருப்பதால் பிள்ளைகள் படித்து முடித்து வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு வேலை வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். இடம் வாங்கி விற்பனை செய்பவர்களுக்கு கடந்த சில மாதங்களாக நடைபெறாத ஒரு சில காரியங்கள் இப்பொழுது நடைபெறலாம். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு வாழ்க்கை துணை வெளியே வந்த பிரச்சனை அகலும் நாள். வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். வருமானம் திருப்தி தரும். நண்பர்கள் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அதிகாலையில் வரும் தொலைபேசி வழி தகவல் ஆதாயம் தருவதாக இருக்கலாம். பயணம் பலன் தரும். உத்தியோக முன்னேற்றம் உண்டு. மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இடமாற்றங்கள் உறுதியாகலாம். வியாபாரத்தில் உள்ள விரோதங்கள் மாறும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் உங்கள் கவனத்தை ஈர்ப்பர். அவர்களுடைய மனதில் இடம்பெறும் விதத்தில் சில காரியங்களை செய்வீர்கள். அதன் விளைவாக உங்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதல்களை அவர்கள் கொடுக்கலாம். அலுவலக பணிகளை துரிதமாக முடித்து பாராட்டுகளை பெறுவீர்கள். 2இல் ராகு இருப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் உங்களுடைய ராசிக்கு 8இல் கேது. திடீரென சிலருக்கு வாகனங்களால் தொல்லை வரலாம். வைத்திருக்கும் வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். அப்படி வாங்குவதற்கு உகந்த நேரம் இந்த நேரம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.